Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் மின்காந்த அலைகள் பாடத்தில் வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், அதுக்கான பதில் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்கும் வீடியோஸ் போட்டுட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்க சொல்லுங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டு வரோம். ஐந்தாவது கேள்வி வந்துட்டோம். அதோட ஃபார்முலாஸ்லாம் நல்லா படித்து அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள். பதில்கள் சரியாக இருக்கா நீங்களும் ஒன் டைம் படித்து பார்த்துட்டே வாங்க. ஆறாவது கேள்வி பார்த்துட்ருக்கோம். அந்த கேள்வியை பாருங்கள், ஒப்புமை விடுதிறன் அதை போட்டு எழுதுங்க. ஏழாவது கேள்வியில் காந்தவேலின் காஸ் விதியை பற்றி குறிப்பு வரைக, முக்கியமான கேள்வி, எல்லாம் படிச்சுட்டு போயிருங்க. ஒன்பதாவது கேள்வி பாருங்கள், எக்ஸ் கதிர்களின் பயன்கள் 4 எழுதுக, முக்கியமாக கேட்பாங்க. நான் சொல்கிற கேள்வியாக எழுதி பார்த்துட்டு போயிருங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 10 கேள்விகள். 11வது கேள்வி, இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் என்றால் என்ன? நம்மளோட ஆன்சர்லாம் பாருங்கள், 3 லைன் 4 லைனில் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு விட்டுறாதீங்க. இந்த வீடியோஸ்லாம் எழுதி பார்த்துருங்க ஒரு தடவை. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அலை நீளம் கேட்டிருக்காங்களா, வேகம் கேட்டிருக்காங்களா, என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்து அதற்கான சமன்பாடை எழுதுங்க. 15வது கேள்வி வந்துட்டோம். சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் 3 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. 16வது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒளி வெற்றிடத்தில் பரவும், ஆனால் ஒளியினால் பரவியலாது ஏன் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஒரு 3 பாயிண்ட் எழுதுங்க. நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் போட்டுட்டு இருக்கோம்னு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அப்படின்னா புக் பேக் பின்னாடி இருக்கிற கேள்விகளுக்கும் நம்ம பதில்களோடு தான் போட்டுட்ருக்கோம். எக்ஸ்ட்ராவாக புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டினுக்குமே நம்ம பதில்களோடு தான் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டே வாங்க.
இப்போ 12ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்துலேருந்து தான் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். 20வது கேள்வி பாருங்கள். பாரடே விதியை கூறுக, முக்கியமான கேள்வி. 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 5 கேள்விகள் எழுதணும். படம்லாம் கொடுத்து அந்த படம் பாகம்லாம் சரியாக வரைங்க. நம்ம டயக்ராம் வச்ச கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறோம். 5 மதிப்பெண்களை கொஞ்சம் பெருசாக எழுதுனீங்கன்னா மட்டும்தான் 5 மதிப்பெண்கள் போடுவாங்க. ஏன்னா 3 மதிப்பெண்கள் தான் போடுவாங்க. பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. 22வது கேள்வி பாருங்கள். வெளியீடு நிறமாலையின் வகைகளை விளக்கவும். அதுக்கான சைடு கட்டிங்ஸ் படம்லாம் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி பாருங்கள் சும்மா இருக்கிற டைமில் டயக்ராம் வச்ச கேள்விகளெல்லாம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். பரீட்சைக்கு போகும்போது படிக்க ஈஸியாக இருக்கும். 23வது கேள்வி பாருங்கள். மேக்ஸ்வெல் செய்த திருத்தத்தின் முக்கியத்துவத்தை விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த சீர்திருத்தத்தை எழுதுங்க கரெக்டாக. இதில் 3 இது கொடுத்துருக்காங்க. புற ஊதா கதிர்கள், அகசிவப்பு கதிர்கள், காமா கதிர்கள். இந்த 3 போட்டு சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட Study Materials இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிராமப்புறங்களில் இருப்பாங்க, அவங்களுக்கு பகிர்ந்து விட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 25வது கேள்வி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமன்பாடு ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க இயற்பியலில்.
கோயம்புத்தூர்.
இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பாட வாரியாக தான் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே. நீங்கள் பரீட்சைக்கு படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும். நம்ம கேள்வி பதில்களோடு தான் ஒரு ஒரு பாடத்துக்கும் போட்டுட்டு வரோம். நம்ம போடுற வீடியோலாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.